அனுமதியற்ற மனைப்பிரிவு அன்ஆத்தரைஸ் லேஅவுட்டு. இப்போ இந்த அன்ஆத்தரைஸ் லேஅவுட்டில் நாங்கள் வந்து வரைபடம் தயாரிக்கப்பட்டு சரிபார்ப்பு படிவங்கள் எல்லாமே சேர்ந்து எங்களோட ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் எல்லாமே இருக்குது. பக்காவாக வந்து நாங்கள் வந்து விண்ணப்பம் வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் அளிச்சிட்டோம். அந்த ஐநூறுரூவா இணையதள விண்ணப்ப ரசீது கட்டலை. ஆனால் எங்களுடைய மனைப்பிரிவில் வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபருக்கு முன்னாடி நாங்கள் விற்கப்பட்ட மனைக்கு டிடிசிபி நகர் ஊரமைப்பு இயக்கத்திலையும் சம்பந்தப்பட்ட உள்ளாட்சியிலையும் நாங்கள் வந்து அந்த மனை உரிமையாளர் வந்து அந்த ஐநூறுரூவா ரசீது கட்டியிருக்காரு. அவர் வந்து அதை வந்து தன்னோட தனிமனை அங்கீகாரம் மூலயமா அதை வந்து ரெகுலரைஸ் பண்ணியிருக்காரு, வரன்முறைப்படுத்தியிருக்காரு. அதனால் நாங்கள் வந்து எங்களுடைய டோட்டல் அந்த மனைப்பிரிவையே வந்து நாங்கள் வரன்முறைப்படுத்திக்க முடியுமா, அதாவது ஒப்புதல் பெற முடியுமானா அது முடியாது. அது நகர ஊரமைப்பு இயக்க விதிகளில் சொல்லப்படலை. அன்ஆத்தரைஸ் லேஅவுட்டு அனுமதியற்ற மனைப்பிரிவு ஜிஓ செவன்டி எயிட்டின் படி நம்ம ரெகுலரைஸ் பண்ணும் பொழுது ரூபாய் ஐநூறு இணையதள ரசீது கண்டிப்பாக வேணும். நீங்கள் இணையதளத்தில் அந்த விண்ணப்ப ரசீது ஐநூறுரூவா அப்படிங்கிறத அன்ஆத்தரைஸ் லேஅவுட்டு அன்னப்பூர் லேஅவுட்டுங்கிற ஹெட்டில் தலைப்பில் விற்கப்படாத மனைகளை ஃபுல்லாக காமிச்சு அந்த சர்வே நம்பர்களை காமிச்சு அந்த ரசீதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து விண்ணப்பத்தோடு சேர்த்து கொடுத்தீங்கன்னா தான் உங்களுடைய மனைப்பிரிவு ஒப்புதலுக்கு உண்டான அந்த விண்ணப்பம் வந்து பரிசீலிக்கப்பட்டு அனுமதி வந்து மாவட்ட அளவிலையோ இல்லை இயக்குனர் அலுவலகத்திலேயோ நீங்கள் ஒப்புதல் பெற முடியும்.